இந்த மாதிரி ஒரு உறவு இருந்தால் நம்ம ரொம்ப ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறத அவங்க விருப்பத்தை நம்ம மேலே திணிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி உறவு நமக்கு ரொம்ப நாள் வந்து நிலைக்காது. அதே மாதிரி நம்ம எப்படி இருக்கோமோ நம்மளை வந்து அப்படியே முழுசா ஏத்துக்கிறது. நம்ம வந்து அழகா இருக்கமோ இல்லை அசிங்கமா இருக்கமோ இல்லை கருப்பா இருக்கமோ வெள்ளையா இருக்கமோ குட்டையோ நெட்டையோ குண்டோ ஒல்லியோ எப்படி இருந்தாலும் சரி, இந்த இவங்க கிட்ட இருக்க அந்த மனசு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த உறவு வந்து எப்படி போனாலுமே, எப்படி வந்து அழகு வந்து குறைஞ்சாலும் சரி, இல்லை வந்து அழகு அதிகமானாலும் சரி, நம்ம கிட்ட அந்த மாற்றத்தை வந்து பார்க்கவே முடியாது. அவங்க மனசு மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு மனசு உள்ள ஒரு உறவு நம்ம கிட்ட இருக்காங்க, ஒரு சோல்மேட் இருக்காங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப லக்கி. இந்த உலகத்திலேயே நம்ம தான் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அது பணம் காசெல்லாம் பொறுத்து வர்றதில்ல, அது வந்து மனசை மட்டும்தான் பார்த்து வர்றது. அந்த உறவு யார் வேணா இருக்கலாம். அம்மா பிள்ளையா இருக்கலாம், இல்லை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், இல்லை அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், எந்த மாதிரி இருந்தாலும், இல்லை ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு உறவு இருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.